தமிழ் தேசிய பேராசான் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா பெ.மணியரசன் அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ராவணா வலையொலி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய.
ஒரு பொட்டலம் ஓடுகிறான். இலங்கையினுடைய வான்பரப்பிலே கடந்து சென்று உணவு பொட்டலம் போடுகிறான். நம்முடைய மக்கள் த தத்தளித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு இது பேருதவி. ஆனால் இவன் ஆக்கிரமிப்பாளர் என்பதற்கான அடையாளம் அது. நம்முடைய ஈழ போராட்டம் அவனுடைய கையடக்க பதிப்பாக வளரவில்லை என்று சொன்னால் நம்மையும் அழிப்பான் என்று அன்றைக்கே அறிக்கை விட்டவர் தோழர் மணியரசன் அவர்கள். அன்றைக்கு பல தெளிவில்லாமல் இருந்தது. திமுக தமிழ் என்றால் திமுக என்று தானே நம்பிக்கொண்டிருந்தார்கள் பல பேர். எங்களுடைய தலைமுறைக்காரர்லாம் பல பேர் வீணாக்கிறது அதுதானே.
ராவணா எப்போதும் தமிழரின் ஆவணம். ஆவணங்களை பத்து தலை ராவணனாய் வெளிக்கொண்டு வருகிற ஒத்த தலை ராவணன் அண்ணன் ஏகலைவன். அந்த ஏகலைவன் வெள்ளாண்மையில் விளைந்தவன். இந்த ஏகலைவன் எதிரியை சொல்லாண்மையில் சுழற்றி அடிப்பவன். பணம் பதவி ஆசையெல்லாம் பகட்டு என்பார். இன விடுதலை லட்சியத்திற்கு மக்களை திரட்டு என்பார். கருவாட்டு சாம்பாரை கண்டுபிடித்த கருத்தாளர்.
கிறிஸ்துவோடு இருப்பேன்னு சொன்னார். பாதுகாப்பு என்பதை விட அவர்களோடு இருப்பது தான் மிகப்பெரிய காரியம். ஏன்னா வரவெல்லாம் நான் பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன் பாதி வழியிலே விட்டுட்டு போயிடுறான். எவனுமே எவனுமே கூட இருக்கிறது இல்லை. ஆனால் கூட இருப்பேன் என்று சொன்னார்.
ஒன்று சாம்பார்னு சொல்லு, இல்லை கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லாத அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் வந்துச்சு, திராவிடன்தான் தமிழுக்கும் தமிழருக்கும் அரண், அதுதான் பாதுகாப்புன்னு. அப்போ ஒரு போட்டு போட்டாங்க, என்ன தெரியுமில்ல, ஏடா நாட்டுக்கோழிக்கு காட்டு பூனை காவலுங்கிற அவன். எங்களுக்கு பெத்தவன்லாம் டேடி மம்மி ஆகிட்டதுனால வந்தால் பிரச்சனையை பாருங்கள், எவனோ தந்தை என்னை அப்பான்னு சொல்லுங்கள், ஒரு தயவு செய்து என்னை என்னை நீங்கள் அப்பா என்று கூப்பிடும்போது எனக்கு நெஞ்சே உருகுகிறது. அவன் அங்கேருந்து போட்டான், அங்கேருந்து அப்பா எப்பப்பா சொத்தை பிரித்து வைப்பியே. இது மங்கினி திராவிட மடம் கிடையாது, இது அறிவு குவியல். இது ஒன் ஆஃப் the party ஆக்கிறதுக்கு எம்பிட்டு போராடுறான்னு நினைக்கிறீங்க?
சரணடைகிறது என்பது நம்ம இனிமேல் நம்ம பரம்பரையில் கிடையாது. வேணா திராவிடம் இந்தியன் தமிழ் தேசியத்துக்கிட்ட சரணடைஞ்சுக்க, வேணா வந்து எங்ககிட்ட சரணடைஞ்சுக்க. எங்கள் முன்னோர்கள் வந்த வந்தவன்லாம் போய் நின்னதுனால நீ இப்படி இத்தனை ஆண்டு கழிச்சே அப்பாவும் மயங்களும் இவ்வளவு தெம்பாக இருக்கனால தான் தமிழில் அரசாணைங்கிற நீ என்னமோ நேத்தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி போடுற. அதனால் இன்னையிலிருந்து நான் சொல்கிறேன், இந்த பெரியாருங்கிற வார்த்தையும் தந்தைங்கிற வார்த்தையும் கேவலப்படாமல் தமிழ்நாட்டில் புனிதப்படணும்னா இன்னையிலிருந்து நம்ம ஐயாவை தந்தை என்றும் தமிழ் தேசிய அரசியலில் தந்தை என்றும் பெரியார் என்றும் நம்ம பேசணும். அதான் அந்த அந்த சொல் வந்து ஏன் என்ன கூச்சப்படுறார், அந்த பேரையா எனக்கு சொல்றீங்க அப்படின்னு கூச்சப்படுறாப்ல. தமிழ் தேசிய அரசியலின் தேவை உருவாகிருச்சு. காவிரியில் தண்ணி தரலையா கூப்பிடு மணியரசனை, கூப்பிடு Seeman ஐ. அங்கே கச்சத்தீவில் மீனவனை கொண்டு விட்டானா மீன் பிடிக்க போகிறதுல கூப்பிடு. ஏன்னா இந்த தேவை உருவாயிருச்சு. நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்து செத்து போனோம். திராவிடம் தானே, நாங்கள் திராவிடம் தானே. ஆந்திர காட்டுக்குள்ளே இருபது பேரை சுட்டு போடும்போது ஒரு திராவிடம் என்ன அப்படி சுட்டுவிட்டான்னு கேட்கலையே. திராவிட ரத்தம் இருந்தால், திராவிட இன உணர்வு இருந்தால் எப்படி சுட்டான்? நாங்கள் மரம் வெட்ட வந்தோம், கூலி கூலியாக வந்தானா சுட்டியடா, வெட்டி கட்டை ஏற்றி வித்தி சம்பாரிச்ச முதலாளி மேலே வழக்கு இல்லையடா, சிறைப்படுத்தலடா, ஒருத்தனை கூட கைது பண்ணல. எங்க?